வணக்கம், இது உங்கள் simple Tamil facts channel. பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நமக்கு வீட்டில் அதிர்ஷ்டம் வேணுமா? அதுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு பூ, இந்த பூவை பற்றி நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு சில விஷயத்தை பற்றி உங்ககிட்ட நான் பேசலான்னு வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை வந்து வீட்டில் ஃப்ரண்ட்டில் வளர்க்கலாங்க. இந்த செடி எல்லாருக்கும் தெரிஞ்ச காமனான ஒரு பூ தான். இது எங்கே வேணால் கிடைக்கும். அதுதாங்க சங்குப்பூ. சங்குப்பூலேயே வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. ஆனால் நான் சொல்கிறது அந்த ப்ளூ கலரில் இருக்கும் பார்த்தீங்களா, இங்கு ப்ளூ, அந்த சங்குப்பூவை தான் நான் பர்டிகுலராக சொல்கிறேன். ஏன்னா இந்த சங்குப்பூ தான் வந்து நிறைய நிறைய அதிர்ஷ்டத்தை நமக்கு அள்ளி தரக்கூடியது. இந்த சங்குப்பூவை நம்ம எங்கெல்லாம் வளர்க்கணும், எப்படி வளர்க்கணும், அதை வச்சு என்ன நம்ம அதிர்ஷ்டத்தை எப்படி பெறணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் உங்கள் கூட நான் பேச போகிறேன். நம்மளோட வீட்டில் இது வளர்க்க வேண்டிய ஒரு முக்கியமான செடிங்க. இந்த சங்குப்பூ செடி இருக்குது பார்த்தீங்களா, நிறைய நன்மை நமக்கு தரும், ஆரோக்கியத்தை தரும், வாழ்வில் முன்னேற்றத்தை தரும். இந்த ப்ளூ கலர் சங்குப்பூ தான் நான் சொல்கிறது. இப்போது இந்த சங்குப்பூ செடி எப்படி இருக்கும்? கொடி மாதிரி பரவும். எல்லாருக்கும் தெரியும்ல, ஏதாவது வந்து வேலி ஏதாவது இருந்ததுன்னா அந்த கம்பியில் அப்படியே தொத்திட்டு கொடி மாதிரி அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிடும், ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிடும். நிறைய அங்கங்கங்கே சங்குப்பூ ப்ளூ கலரில் இருக்கும். அந்த பச்சை கலர் இலைக்கும் அந்த ப்ளூ கலர் பூவுக்கும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த செடியை நம்ம பார்த்துட்டே இருக்கலாமான்னு இருக்கும். நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். நீங்கள் அந்த செடியை அந்த பூவை அப்படியே பார்த்துட்டே இருக்கும்போது நீங்கள் எவ்வளோ டென்ஷனாக இருந்தாலும் எவ்வளோ கோவமாக இருந்தாலும் அப்படியே ரிலாக்ஸாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். ஞாபகம் இருக்கா? இன்னொரு நாளைக்கு யார் வீட்டில் அது இருந்துச்சுன்னா, இல்லை உங்கள் வீட்டிலே இருந்துச்சுன்னா, உங்களுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு, ரெண்டு டென்ஷனாக இருக்குது, பிபி எகுறுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், போய் அந்த செடியால் நின்றுக்கோங்க. நின்றுட்டு அந்த பூவை அப்படியே அப்படியே ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே பாருங்கள். அந்த பூவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அந்த கலர் இருக்குது இல்லைங்களா, ப்ளூ, அந்த ப்ளூ வந்து மனசுக்கு அமைதியை கொடுக்குற கலருங்க அது. அப்போது நம்ம அந்த கலர் வந்து பார்க்கும்போது நம்மளோட கோவம் குறைஞ்சிடும், அப்புறம் டென்ஷன் ரிலீஃப் ஆகிடும். அதனால தான் நான் சொல்கிறேன், வீட்டில் ஃப்ரண்ட்டில் வளங்க. வாசக்கால் இருக்கு இல்லையா, நம்ம நிலவாசலுக்கு முன்னாடி இடம் விட்டுருப்போம்ல, கிழக்கு பக்கம் வடக்கு பக்கம், அந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் இடம் விட்டுருப்போம்ல, அந்த வீட்டுக்கு முன்னாடி வளங்க. நம்ம வந்து அதான் மெயின் கேட் சொல்லுவோம்ல, மெயின் கேட்டுக்கும் நம்ம காம்பவுண்ட் கேட்டுக்கும் முன்னாடி ஃப்ரண்ட்டில் இடம் இருக்கும்ல, அந்த இடத்துல வளங்க. ஏன் நான் ஃப்ரண்ட்டில் வளர்க்க சொல்கிறேன்னா, இது ஒரு வாஸ்து செடியும் கூட. இப்போது நம்ம அந்த அந்த வழியாக தான் நம்ம வெளியில் போகிறோம் வரோம், மெயின் டோர் வழியாக தான் வெளியில் போகிறோம் வரோம். அப்போது இந்த செடியில் பார்க்குறது, அந்த செடியில் இருக்க பூவை பார்க்கும்போது நமக்கு அதை செடியில் இருக்க பூவை பார்த்துட்டு போனோம்னா நம்ம என்ன விஷயத்துக்காக போகிறோமோ அது ஒர்க் அவுட் ஆகிடுங்க. நம்ம என்ன காரியத்துக்காக போகிறோமோ அது கண்டிப்பாக நிறைவேறும்.
அதுக்கு அந்த அளவுக்கு ஒரு பவர். அதுதான் சொன்னேன் ஃப்ரண்ட்டில் வைக்க சொல்லியிருக்கு. இப்போது அந்த பூ இருக்கு இல்லைங்களா, பூவும் சரி நமக்கு நல்லது செய்யும். அந்த இலை இருக்கு இல்லையா, பொதுவாகவே நமக்கு டென்ஷன் ரிலீஃப் ஆனால் பச்சை பச்சைன்னு இருக்க பொருளை பார்த்தாலே நமக்கு மனசு வந்து அமைதியாயிடும். அதுவும் இது ப்ளூவும் பச்சையும் சேர்ந்த மாதிரி இருக்கும்போது அந்த கொடியில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த நீல நிறம் அமைதியை வெளிப்படுத்தக்கூடியது. அதனால் மனசு ஃப்ரீயாகிடும், நமக்கு நிம்மதியை தரக்கூடியது. அப்புறமா வந்து கோபம் குறையக்கூடியது. ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் பார்த்தாலே போதும், உங்களுக்கு ஃப்ரீ ஆகிடும். இது வந்து எங்கே வேணாலும் நம்ம வீட்டில் வளர்க்கலாங்க. இது கிடைக்குங்க. இந்த செடி ரேர் அப்படிலாம் கிடையாது. இந்த செடியை நீங்கள் வீட்டுக்கு ஃப்ரண்ட்டில் நான் ஏன் வளர்க்க சொன்னேன், ஒன்று வந்து போகும்போது வரும்போது அந்த செடியை பார்த்துட்டு போகிறோம். நெக்ஸ்ட்டு அந்த செடி படர்ந்துருக்கும் இல்லையா, நீங்கள் அது கிட்ட போய் நில்லுங்களேன், உங்களுக்கு கூலாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அதாவது ஹீட்டை அப்சர்வ் பண்ணிடும். நம்ம வீட்டுக்கு வீடு அனலாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த செடியை முன்னாடி வளர்த்திங்கன்னா வீட்டில் அனல் தெரியாது. ஏன்னா அது கூலிங்கை கொடுக்கும். இந்த செடி வந்து கூலிங்கை கொடுக்கும், அந்த ப்ளூ கலர் கூலிங்கை கொடுக்கும். அதனால தான் சொல்கிறேன், அந்த செடியை அந்த பூவெல்லாம் ஃப்ரண்டில் வளருங்க. வீட்டுக்கு முன்னாடியே வீட்டில் கொஞ்சம் அந்த போர்ட்டிகோன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இடம் இருந்தால் கூட அங்கெல்லாம் கூட அப்படியே நூல் மாதிரி ஏதாவது கயிறு மாதிரி கம்பி மாதிரி கட்டிட்டுங்க, அதில் இந்த கொடி அப்படியே பரவிடும். பரவிட்டு உங்களுக்கு நல்லா குளு குளுன்னு இருக்கும். அது இல்லாமல் மனசும் ரிலீஃபாக இருக்கும், வீட்டுக்கு அனலும் கிடைக்காது. வீட்டுக்கு நம்ம எங்கன்னா போகும்போது வரும்போது அந்த செடியை பார்த்துட்டு போனால் வரலாம். உங்களுக்கு என்ன ஆகும், காரிய சித்தி ஆகும், முன்னேற்றம் கிடைக்கும், எல்லாமே. ஒரு எங்க கோவம் இல்லைன்னா டென்ஷன் இல்லைன்னா உங்களுக்கு எப்படிங்க இருக்கும் மனசு? லேசாக சந்தோஷமா இருக்கும் தானே. அதே தாங்க, அதை தான் இந்த பூ செய்யும். இந்த சங்குப்பூக்கு அவ்வளோ மகத்துவங்க. அப்புறம் இதை தாய்லாந்து நாட்டில் என்னன்னு சொல்லுவாங்களான்னா அஞ்சான் மலர் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இந்த பூவை கையில் எடுத்துட்டு எங்கே போனாலும் அந்த பூவை பார்த்துட்டு போனாலும் போகிற காரியம் கட்டாயமாக ஓகே ஆயிடுமாங்க, வெற்றி அடையுமா. அது அவங்களோட நம்பிக்கையாம். ஆனால் உண்மைதான், அது நமக்கு தெரியல. அவங்களாம் தெரிஞ்சு அதை யூஸ் பண்ணுறாங்க, நமக்கு தெரியல, நமக்கு சொல்கிறதுக்கு ஆள் இல்லை, அவ்வளோதான் விஷயம். ஆனால் அந்த பூவோட தன்மை மாறாது, அது அப்படியே தான் இருக்கும். இப்போ அடுத்து நான் முக்கியமான விஷயத்துக்கு தான் வரப்போகிறேன். நம்ம வந்து ஈஸ்வரனுக்கு எவ்வளவோ மலரால் நம்ம பூ, அதாவது மலர்லாம் சூடுவோம் இல்லையா, வாங்கி கொடுப்போம், மாலையெல்லாம் போடுவாங்க ஈஸ்வரனுக்கு கோயிலில். அதே மாதிரி வீட்டில் இருந்தாலும் ஓகே, பிரச்சனை கிடையாது. வீட்டில் மோஸ்ட்லி ஈஸ்வரன் சிலை வைக்க மாட்டோம், நம்ம படமும் வைக்க மாட்டோம். வச்சுருந்தாலும் ஒரு சிலர் வச்சுருந்தா எனக்கு ஒன்றா கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். அவங்க ஒன்றா அந்த ப்ளூ கலர் இது இருக்குது இல்லைங்களா சங்குப்பூ, அதை வீட்டில் இருக்க ஈஸ்வரனுக்கு வைக்கலாம். ஆனால் கோயிலில் தான் மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்சு கோயிலில் தான் இருக்கார். அவருக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இந்த சங்குப்பூ நிறைய உங்கள் வீட்டில் பூத்துதுன்னா மாலை மாதிரி தொடுத்து எடுத்துகிட்டு போயிட்டு ஈஸ்வரனுக்கு கொடுங்க. அவருக்கு போடட்டும், மாலையாக போடட்டும். அப்புறம் அர்ச்சனைக்கு கொடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோக்கு நீங்கள் அந்த ப்ளூ கலர் பூவை, அந்த சங்கு பூவை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ஈஸ்வரனுக்கு உங்கள் கையால் கொடுக்குறீங்களோ, உங்கள் வாழ்க்கையில் வசந்தம் தாங்க. ஏன்னா அந்த ப்ளூ கலர் மலர் ஈஸ்வரனுக்கு ரொம்ப பிடிச்ச மலர். அதுவும் அந்த சங்குப்பூ. அதோட இந்த இது மேலே பட்டு வரும் இல்லையா காற்று, அது வந்து நம்ம உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். இந்த செடி இருந்தால் இந்த செடிக்கு ஒரு மகத்துவம் இருக்குங்க, மருத்துவ குணம். பூச்சி பொட்டுலாம் வீட்டுக்குள்ளே வராமல் தடுக்குமாங்க இந்த செடி, இந்த பூ. அதுக்கப்புறம் நம்ம நினைத்த காரியம் நடக்கணும் அப்படின்னா, சிவனுக்கு பிடிச்ச பக்தனாக மாறணும் அப்படின்னா நான் என்ன சொன்னேன், மாலை கட்ட சொன்னேன். சங்குப்பூவில் மாலை கட்ட சொன்னேன். இல்லை சங்குப்பூ உங்கள் வீட்டில் நான் மாலை கட்டுற அளவுக்கு இல்லை, ஒரு புடி தான் இருக்குன்னா பரவாயில்ல, ஒரு 10 பூன்னா கூட பரவாயில்லைங்க. எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் இருக்க சிவன் படம் இருந்தால் வச்சுக்கோங்க, இல்லையா நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு கோயிலில் கொடுத்துருங்க. இன்னும் நிறைய இருக்குன்னா நிறைய பறிச்சுட்டு போய் கொடுங்க. அந்த மாதிரி பண்ணால் நமக்கு நினைத்த காரியம் நடக்கும். சிவனுக்கு பிடித்த பக்தனாக மாறிடலாம். எவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணுது பாருங்க. சின்ன பூன்னு நம்ம நினைக்கிறோம், அது அருமை பெருமை தெரியாமல் நம்ம அதெல்லாம் வேலி ஓரத்தில் அங்கங்கே இருக்கும் அந்த பூ, பார்த்துருப்பீங்களா எல்லாரும்? அதுக்கு தான் அது நம்ம அது அருமை தெரியாமல் விட்டுறோம். இனியாவது அதை பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போயிட்டு சுத்தபத்தமாக அதை பறிச்சுட்டு வந்துட்டு கோயிலில் வந்து கொடுத்துருங்க. ஈஸ்வரனுக்கு தான் கொடுக்கணும் மெயினாக. ரொம்ப ரொம்ப ஈஸ்வரன்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, கேட்ட வரத்தை கேட்டவுடன் கொடுப்பார். பரம்பொருள் அவர். அவரை பற்றி சொல்லிகிட்டே போகலாம். ஸோ நீங்கள் அர்ச்சனை பண்ணுறதுக்கு கொடுக்கலாம் ஈஸ்வரனுக்கு. அதுக்கப்புறமா வந்து அது நீங்கள் வேண்டிக்கலாம் அவர்கிட்ட கொடுத்துட்டு, இந்த பூவை கொடுத்துட்டு நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அவர் கருணை கட்டுவார். அந்த என்ன வேண்டுனீங்களோ அதை டக்குன்னு ஓகே பண்ணுவார். அதான் சொன்னேனே, வரம் கொடுக்கறதுல அவர் யார், வல்லவர். அதனால் நம்மளும் அதிர்ஷ்டசாலியாக மாறலாம். இந்த ஒரு பூவுக்கு அவ்வளவு பவர் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் சங்குப்பூ ப்ளூ கலர் கிடைச்சதுன்னா விடாதீங்க. செடி இருந்ததுன்னா எடுத்துகிட்டு வந்து எங்கன்னா கிடைச்சதுன்னா எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு முன்னாடி வளங்க. அப்படியே பந்தல் மாதிரி போட்டு விட்டுடுங்க வீட்டுக்கு முன்னாடி. உங்களுக்கு அனலும் வராது, நல்லதும் நடக்கும், அதிர்ஷ்டமும் கிடைக்கும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய இந்த சங்கு பூச்செடியை மிஸ் பண்ணாதீங்க. Thank you.